கலப்பு திருமணம் பண்ணாத, அது வேண்டாம். சாஹிப்னு ஒருத்தர் இல்லைன்னா நம்ம உடம்புல உசுறு மட்டும்தான் இருந்திருக்கும். மற்ற எல்லாத்தையும் உருவி இருப்பானுங்க.
ஏய், நியாயத்தை பேசுனா ஆயில் கம்மியில் கருப்பன் தான் சொல்லியிருக்காரு.
அவனு ஆள் எல்லாருமே இப்படி தான் இருப்பானுங்களோ?
ச்சே, அவங்களையும் நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்கப்பா.
இங்கே எல்லா ஜாதியிலையும் மிருகமும் இருக்காங்க, மனுஷங்களும் இருக்காங்க. அப்படி ஒருத்தங்க சம்மதிச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி தந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கோ.
இங்கே அவங்கவங்களுக்குன்னு ஒரு வட்டம் இருக்குது. அந்த வட்டத்துக்குள்ளே தான் வாழணுன்ற எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்குது. அதை உடைக்க இங்கே யாராலையும் முடியாது.
யார் தடுத்தாலும் சரி, நம்ம காதல் ஜெயிக்கும்.
பாப்பல.
பார்க்கலாம்.
பாய்.
முட்டாள்தனமாக எதையாவது யோசித்து உன் வாழ்க்கை கெடுத்து என் வாழ்க்கை கெடுத்துறாத.
அவளை எப்படியாவது தூக்கணும் மச்சி.
ம், தூக்கிடுவோம். நல்ல அழகான குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பெண்ணை தனியாக பிரித்து கூட்டு வந்து அவங்க அப்பா அம்மா நிம்மதியை கெடுத்து அவங்கள ஊர் முன்னால் தலைகுனி வச்சிருவோம். ஆ
ஓகே மச்சி, ஓகே மச்சி.
விடுவையே கைய. அங்கே மவனை கொன்னவன உயிரோட தான் இருந்துட்டு இருக்கான்.
எப்போ சொல்ல போற உன் காதல என் காதுல?
கொதிக்காதல மவன, இன்னும் 2 நாள்ல கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்ல அவனை பாப்ப.
பொறுமையா இரு. இதோட நந்தன் கதை க்ளோஸு. இருந்து என்ன நடக்குன்னு வேடிக்கை மட்டும் பார்.
சாக வேண்டியது இவன் இல்லை, இந்த ஊரை செல்லிச்சிருக்கிற அந்த கர்ப்பம் தான். சித்தப்பா,
என்ன பிள்ளை, சிங்க தனியாக இருக்கு சாட்சியெல்லாம் இருந்துச்சா? அவர் சாய்க்க ஒருத்தர் தனியாக
அப்ப போய் சேரு. சாதி ஊசி அப்பப்ப நம்ம சாதிகாரனுக்கு ஏத்திக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் நம்ம சொல்றதை கேட்பானுங்க. புரியுதா?
ஏன் ஒருத்தன் ஜாதி மதம் வித்தியாசம் இல்லாமல் மனுஷனை மனுஷனை பார்க்குறானோ அவன் தான் மனுஷன். அதுக்கு எதிரான மிருகம். அந்த மிருகத்தோட நீ ஏன் கலப்பு திருமணம் பண்ணணும்னு நினைக்கிற?